இளங்கலை இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கான பொதுத்தமிழ் பாடப்பகுதி. தமிழ் காப்பியங்களில் அறிவியல் சிந்தனைகள். பழந்தமிழ் இலக்கியங்களில் விரிந்து பரவி கிடக்கும் அறிவியல் சிந்தனைகள், அதன் கோட்பாடுகள் நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு முன்னோடியாக இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று அறிவியலின் அனைத்து துறைகளிலும் கண்டுபிடிப்புகள் நடந்து கொண்டு வருகின்றன. இருப்பினும் முடிந்த முடிவாக எந்த கண்டுபிடிப்பும் இல்லை. இயற்பியல், வேதியியல், நிலவியல் போன்ற துறைகளிலும் தொடர்ந்து கண்டுபிடிப்புகள் நடந்து வருகின்றன. உற்று நோக்கும் திறனையும் கடின உழைப்பையும் தமிழர்கள் பயன்படுத்தினர். புலவர்கள் கற்பனை வளத்துடன் உண்மையை பாடக்கூடியவர்கள். சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள கருத்துகளையும் அறிவியல் நுட்பங்களையும் கண்டால் நாம் வியக்க வேண்டியுள்ளது. சிலப்பதிகாரத்தில் கப்பல் கட்டும் தொழில் பற்றிய செய்திகள் உள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நவீன கருவிகள் சாதனங்கள் இல்லாத நிலையிலும் தமிழர்கள் கப்பல் கட்டி தயாரித்து கடல் கடந்து சென்றுள்ளனர். கப்பலை இயக்குதல் மிகவும் கடினமானது. அதற்கு தொழில்நுட்பம் தெரிந்திருக்க வேண்டும். அவற்றை தமிழர்கள் அறிந்திருந்ததை சங்க புலவர்கள் அறிந்ததை சங்க இலக்கியங்கள் காட்டுகின்றன, காப்பியங்களும் காட்டுகின்றன. சிலப்பதிகாரம் காப்பியம் புகார் நகரத்தின் சிறப்பை கூறும்போது கடல் வாணிபம் செய்பவரின் செல்வம் பற்றி குறிப்பிட்டுள்ளது. திரை கடலோடியும் திரவியம் தேடிய பழந்தமிழர் வணிகர்களாக மட்டும் இருக்கவில்லை, கப்பல் தொழில் பற்றிய அறிவியலையும் பெற்றிருந்ததை சிலப்பதிகாரம் ஒருங்கு தொக்கன்ன உடை பெரும் பண்டம் காலத்தினும் காலினும் தருவன ஈட்ட என்ற பாடல் அடிகளில் புகார் நகரத்து பண்டகசாலைகள் புதிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்களை சுட்டியுள்ளார் இளங்கோவடிகள். மேலும் ஓடம் பற்றிய செய்தியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடலில் மரக்கலங்கள் திசை மாறி சென்றுவிடாமல் சரியான திசையில் செல்லவும் துறைமுகத்தின் இருப்பிடத்தை தெரிவிக்கவும் கலங்கரை விளக்கை பயன்படுத்தினர். நீர்ப்பாயல் துறை என்று அழகிய தமிழில் அழைக்கப்பட்ட மகாபலிபுரத்தில் மிகப்பெரிய அளவில் கலங்கரை விளக்கம் அமைக்கப்பட்டிருந்ததை விண்பொற நிவந்த மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் ஞெகிழி என்று பெரும்பாணாற்றுப்படை பதிவு செய்துள்ளது. சிலப்பதிகாரத்தில் வேதியியல் கூறுகளை காண முடிகிறது. மணிகள் ஒளிவிடும் தன்மையினாலும் வேறு வேறு பெயர்களை பெற்றுள்ளன. மணிகளின் மூலப்பொருள் ஒன்றுதான் என்பதை இளங்கோவடிகள் ஊர்காண் காதையில் சிலப்பதிகாரத்தில் ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் இலங்கு கதில் விடூம் நலங்கெழு மணிகளும் என்று கூறியுள்ளார். இன்றைய வேதியியல் அறிஞர்கள் மணிகள் அனைத்துமே ஃபீனால் ஃபார்மால்டிஹைடு பொருட்களால் ஆனது என்கின்றனர். ஆனால் மணிகள் அனைத்திற்கும் மூலப்பொருள் ஒன்றுதான் என்பதை இளங்கோவடிகள் அன்றே கூறியுள்ளார். அந்த மூலப்பொருள் எது என்பதைத்தான் இன்றைய அறிவியல் உலகம் கண்டறிந்துள்ளது.
வானியல். வானத்தில் காற்று இல்லாத பகுதிகள் உண்டு என்பதை புறநானூறும் வானம் கடல் நீரை முகந்து மழையாகப் பொழிவதை பட்டினப்பாலையும் கூறியுள்ளன. வானத்தில் நிலவும் கோள்களை பற்றியும் தமிழர்கள் ஆராய்ந்து கூறியுள்ளனர். திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி காப்பியத்தில் கோள்கள் பற்றி குறிப்பிட்டுள்ளார். காந்தர்வதத்தையின் முகமானது நிலவை போன்று இருந்தது என்றும் அவள் தன் காதில் அணிந்திருந்த குண்டலம் நிலவிற்கு அருகே இருக்கும் வியாழன் கோள் போல் இருந்தது என்றும் கூறியுள்ளார். அறிவியல் வளர்ச்சியடைந்த காலத்தில்தான் நிலவிற்கு அருகே உள்ள கோள் வியாழன் என்பதை கண்டறிந்தனர். இதனை 9ஆம் நூற்றாண்டிலேயே திருத்தக்க தேவர் கூறியுள்ளார். பழந்தமிழர் பொறியியல் அறிவையும் பெற்றிருந்தனர் என்பதை கரும்பினை பிழிய இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டதை புறநானூறு 322ஆம் பாடல் கூறியுள்ளது. சீவக சிந்தாமணி காப்பியத்தில் இயந்திரத்தால் இயக்கப்பட்ட திரைச்சீலை பற்றி பேசுகிறது. காந்தர்வதத்தை சீவகனிடத்தில் இசை போரில் தோற்ற பின்னர் அவள் அமர்ந்திருந்த மண்டபத்தின் திரைச்சீலை இயந்திரத்தால் மூடப்பட்டிருந்ததை திருத்தக்கதேவர் குறிப்பிட்டுள்ளார். தொலை தொடர்பும் நேரலையும். அறிவியல் கண்டுபிடிப்புகளால் உலகம் இன்று ஒரு கிராமமாக சுருங்கிவிட்டது என்று மார்சல் மக்லூகன் என்னும் தகவல் தொடர்பு அறிஞர் குறிப்பிட்டுள்ளார். ஓரிடத்தில் நிகழும் விளையாட்டையோ நிகழ்ச்சியையோ தொலைக்காட்சி வழியாக நேரலையாக காண முடிகிறது. இவை போன்ற கருவிகள் இல்லாத காலத்திலேயே நேரடி ஒளிபரப்பு பற்றி சீவக சிந்தாமணி கூறியுள்ளது. நந்தட்டன் சீவகனை காண வேண்டும் என்று விரும்புகிறான். காந்தர்வதத்தை ஒரு மந்திரம் கூறுகிறாள். அம்மந்திரம் சீவகன் இருக்குமிடத்தை விளக்கமாக காட்டுகிறது. அப்போது சீவகன் கனக மாலையோடு மலர் படுக்கையின் மேல் கற்பக மாலை புனைந்து கனக மாலைக்கு சூடியதை எதிரில் காண்கிறான் நந்தட்டன். இந்நிகழ்வு இன்றைய நேரலையை ஒத்துள்ளது. மருத்துவம். பழங்காலத்திலேயே தமிழர்கள் மருத்துவம் பற்றி அறிந்திருந்தனர். இதற்கு பெரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ள கண்ணப்ப நாயனார் புராணம் ஓர் எடுத்துக்காட்டாகும். கம்பராமாயணம் அறுவை மருத்துவம், அதாவது கும்பகர்ணன் வதை படலம் பற்றி பேசுகிறது. அணு கரு பிளப்பு சேர்ப்பு பற்றிய கொள்கைகள் புதியன அல்ல. 12ஆம் நூற்றாண்டிலேயே கம்பர் கம்பராமாயணத்தில் இதனை சாணினும் உளன் ஓர் தன்மை அணுவினை சத கூறிட்ட கோணினும் உளன் என்று அணு கொள்கையை கூறியுள்ளார். வானூர்தியில் பறத்தல். தமிழர்கள் விண்ணில் உள்ள கோள்களை மட்டுமின்றி வானில் பறப்பதற்கான வழிகளையும் ஆராய்ந்துள்ளனர். வலவன் ஏவா வானூர்தி என்று புறநானூறு கூறியுள்ளது. சீவக சிந்தாமணி காப்பியம் மயிர்பொறியில் பறந்து சென்ற வகையை பற்றி கூறுகிறது. மணிமேகலை காப்பியம் விண்ணில் பறந்து பல நாடுகளுக்கு மணிமேகலை சென்றதாக கூறியுள்ளது. கம்பர் வானூர்தி பறத்தல் தத்துவத்தையே கூறியிருக்கிறார். இராமனும் லக்குவணனும் சீதையை தேடி செல்கின்றனர். அப்போது மண்ணின் மேல் தேர்க்காலின் சுவடுகள் தெரிகின்றன. இருவரும் அச்சுவடுகளை பின்தொடர்ந்து செல்கின்றனர். சிறிது தூரம் சென்ற பின்னர் அச்சுவடுகள் மறைந்து போகின்றன. அந்த விமானம் வான் நோக்கி பறந்திருக்கக்கூடும் என்று இருவரும் வருந்தினர் என்கிறார் கம்பர். விமானம் சிறிது தூரம் தரையில் ஓடிய பின்னரே வானத்தில் பறக்கிறது எனும் உண்மையை முதலில் சொன்னவர் கம்பர்தான் எனலாம். பழுதுபட்ட ஓர் உறுப்பை எடுத்துவிட்டு வேறு ஒரு உறுப்பை பொருத்துதல் இன்றைய மருத்துவ உலகின் சாதனையாகும். இதனை பற்றிய குறிப்பு சிலப்பதிகாரத்தில் நாடு விளம் கொண் புகழ் நடு கதல் வேண்டி தன் ஆடு மழை தடக்கை அறுத்து முறை செய்த என்ற பாடலடிகள் உள்ளன. சிலப்பதிகாரத்தில் கண்ணகி கோவலன் வாழ்ந்த மாளிகை ஏழடுக்கு உடையது. இதில் குளிர்காலத்தில் வாழ்வதற்கு ஏற்ற குறுகிய கண்கள் உடைய சன்னல்கள் வைத்த ஓர் அடுக்கும், வெயில் காலத்தில் வாழ்வதற்கு ஏற்ற அகன்ற கண்களுடைய சன்னல்கள் வைத்த ஓர் அடுக்கும் அதில் இருந்ததாக உள்ள செய்தி நம் முன்னோர்களின் கட்டடக்கலை அறிவிற்கு சான்றாகும். சிலப்பதிகாரத்தில் கோவலன் பொட்டல் என்னும் இடத்தில் போர்வீரனின் வெட்டுப்பட்ட கையை அவன் தோளில் இணைத்து பொருத்தும் வல்லமை உடைய மருத்துவர் இருந்ததாக ஓர் செய்தி உள்ளது. மணிமேகலையில் பிரளயம் என்ற சொல்லாட்சி பயன்படுத்தப்பட்டுள்ளது. இன்று நாம் சுனாமி என்று கூறுவதாகவே உள்ளது. பெஞ்சமின் பிராங்க்லின் மின் கடத்தியை கண்டுபிடிப்பதற்கு முன் காப்பிய காலத்தில் இருந்துள்ளதை ஒள்ளிலை சூலம் தெண்ணீர் உலாமுகில் கிழிக்கும் மாடம் சூலு நெற்றிய கோபுர தோற்றமும் எனும் பாடலடிகளில் வரும் சூலங்கள் கட்டிடத்திற்கு சேதம் ஏற்படுத்தாமல் மின்சாரத்தை கீழே இறக்கும் மின் கடத்திகள் இருந்துள்ளதை காட்டுகின்றன. சீவக சிந்தாமணியில் கொடிய நஞ்சினை போக்கும் மருத்துவம் இருந்துள்ளது. மணிமேகலையில் நிறமற்ற கண்ணாடியால் அறை கட்டப்பட்டதை குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசகுமாரனின் தேர் ஒலி கேட்டதும் மணிமேகலையை சுதமதி பளிக்கறை எனும் கண்ணாடி அறையில் வைத்து தாளிட்டு விடுகிறாள். இதை மணி மலர்வனம் புக்க காதை 63, 64ஆம் பாடல் வரிகளில் மணிமேகலையில் விழிப்பறை போகாது மெய்ப்புறத் திடோம் பளிக்கறை மண்டபம் உண்டு அதனுள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த கண்ணாடி அறைக்கு வெளியே இருந்து பார்ப்பவருக்கு உருவம் தெரியும், ஆனால் ஒலி வெளியே கேட்காது எனும் தொழில்நுட்பம் இக்காலத்திலேயே தொடங்கியுள்ளதை அறிய முடிகிறது. சிறு காப்பியங்களான உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி ஆகியவற்றிலும் அறிவியல் சிந்தனைகள் உள்ளன.
இருப்பினும் அவற்றிற்கான முறையான பதிவுகள் இல்லாதது குறிப்பிடத்தக்கது. நீலகேசி காப்பியத்தில் தாவரத்திற்கு உயிர் உண்டு என்றும் தாவரங்கள் பருவ காலத்திற்கு ஏற்ப மாறுபடுகின்றன என்ற செய்தியும் குறிப்பிடப்பட்டுள்ளன. தமிழ் இலக்கியங்களிலும் காப்பியங்களிலும் எடுத்துரைக்கப்பட்டுள்ள கோட்பாடுகள் இன்றைய கண்டுபிடிப்புகள் பலவற்றிற்கு ஆதாரமாக விளங்குகின்றன. பழந்தமிழர்களின் செயல்பாடுகள் அனைத்திலும் அறிவியல் சிந்தனைகள் உள்ளன என்பதை புலவர்களின் பாடல்களை படிக்கும்போது ஆய்வு செய்யும் பொழுதும் அறிந்து கொள்ள முடிகிறது. சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அறிவியல் செய்திகள் ஆய்வாளர்களால் தொடர்ந்து வெளிக்கொணரப்படுகின்றன. அவையெல்லாம் இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்வதற்கும் அச்செய்திகள் பற்றியும் இலக்கியங்கள் பற்றியும் மற்றவர்களுக்கு எடுத்து செல்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். பழங்காலத்தில் தமிழர்கள் அனைத்து துறைகளின் கண்டுபிடிப்புகளுக்கும் தொடக்கத்திற்கும் முன்னோடியாக உள்ளதை இலக்கியங்களில் காப்பியங்களில் உள்ள அறிவியல் செய்திகள் நமக்கு உதவுகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.